Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு அழகான கதையை பற்றி பார்க்க போகிறோம். பசியான கடவுள். இது ஒரு உண்மை கதை, நாம் காணாத கதை. பசியின் குரல் கடவுள் கேட்கிறாரா? வழிபாடு எங்கே? கடவுள் சிலையிலா அல்லது மனித உயிரிலா? நம்முடைய ஊரில் ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் போய் கடவுளை வழிபடுகிறார்கள். மலர், பழம், தேங்காய், பணம் பூஜைக்காக செலவிடப்படுகிறது. அந்த கோவிலின் வாசலில் முன்பு பசியால் தவிக்கும் உயிர்கள் கை நீட்டி நிற்கிறார்கள். ஆனால் அவர்களை புறக்கணித்து உள்ளே போய் நூற்றுக்கணக்கான ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்கிறோம். ஒரு பக்கம் பசித்த உயிர் காசு கேட்க, இன்னொரு பக்கம் கடவுள் சிலை ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்படுகிறது. இங்கே ஒரு கேள்வி, உண்மையான கடவுள் எங்கே இருக்கிறார்? சிலர் பிச்சைக்காரனுக்கு ஐந்து ரூபாய் கூட கொடுக்காமல் கோவிலில் ஐநூறு ரூபாய் அர்ச்சனை செய்கிறார்கள். ஒரு குழந்தை பசியில் அழுகிறது, ஆனால் நாம் அதை புறக்கணித்து பிரசாதத்துக்கு வரிசையில் காத்து கொண்டிருக்கிறோம். இதுவே நம் வாழ்வின் சோகமான சத்தியம். கடவுள் ஒருபோதும் நம்மிடம் ரூபாய் நோட்டு, நாணயம் கேட்பதில்லை. அவர் கேட்பதெல்லாம் பசித்தவனுக்கு ஒரு உணவு, வறியவனுக்கு ஒரு ஆடை, துன்புறும் உயிருக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை. இதுவே அவருக்கு பிடித்த வழிபாடு. பசியை போக்குவதே பரமன் வழிபாடு. கருணை காட்டுவதே உண்மையான பக்தி. சிலையை அலங்கரிக்கும் பணம் பசித்தவனின் வயிற்றில் சென்றால் அதுவே கடவுளுக்கு மிகப்பெரிய பூஜை. உண்மையான பக்தி மனிதனுக்கு இரக்கம் மட்டுமே.